கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். hallelujah Good News Media பார்வையாளர்களுக்கு ஒரு சில வருடங்கள் என்று சொல்வதை விட கொரோனாவுக்கு அப்புறம் வந்துட்டு மீடியாவில் எதுவுமே சரிவர பேச முடியலை. நான் ஏற்கனவே இடைக்கிடைக்கு அப்பப்போ ஒரு சின்ன வீடியோலாம் போடும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒரு பில்டிங்கு கட்டினோம், ஹோமு, சர்ச்சு, ப்ரேயரு, ஆஃபீஸ் இதெல்லாம் சேர்த்து. அதனால் அதிலே ஒரு 2 வருஷம் எங்களுக்கு மிகப்பெரிய உழைப்பாக மாறிவிட்டது. அதுக்கப்புறம் நம்முடைய யூடியூப் சேனல் வந்துட்டு அப்படி கொஞ்சம் டவுன் ஆகிட்டு 29,100 பேர் சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க. ஆனால் வீடியோ போட முடியலை. ஃபேஸ்புக்கிலலாம் அப்பப்போ ஏதாவது வீடியோ போடுவோம், அதெல்லாம் நல்லா போகுது. ஸோ எப்படியாவது மக்களோடு இந்த நிறைய செய்திகளை வந்துட்டு பரிமாற்றம் பண்ணி கொள்ளணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய வாஞ்சை, இந்த கான்செப்டு. இப்போ வந்து அது மட்டும் இல்லை, வீடியோ எடுக்கிற தம்பி ரமேஷ் வந்து மேரேஜ் ஆகி அவரும் வந்துட்டு அப்படி இப்படி விருந்து அங்கங்கன்னு சொல்லி ஒரு வருஷம் வண்டி ஓட்டிட்டார். இப்போ தான் அவர் வந்து சேர்ந்துருக்கிறாரு. அதனால் இப்போ எங்களுக்கு பேசுவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. அதனால் நாங்கள் அந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளும் விதமாக சில செய்திகளை பேசுகிறோம். தொடர்ந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். மறுபடியும் நம்முடைய சேனலை வந்துட்டு மற்றவர்களுக்கு என்ன பண்ணுங்கள், பரிமாற்றம் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வந்துட்டு சும்மா பொழுதுபோக்கு பேச்சு பேச மாட்டோம், தெரியல உங்களுக்கு. முழுக்க முழுக்க பைபிள் பேசிக்கல அல்லது மற்ற ஏதாவது நல்ல பிரயோஜனமான காரியத்தை மட்டும்தான் பேசி கொண்டு இருப்போம்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வந்துட்டு என்ன இப்போ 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 நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது மற்ற இப்போ இடங்க, இப்போ போன வீக்கில் கூட வந்துட்டு நான் மூணார் போயிருந்தேன். மூணார் போயிருக்கும்போது அன்னைக்கு வந்து என் பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாமுக்காக போனோம். அப்போ சர்ச்சுக்கு வந்துட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சர்ச்சில் போவோம் அப்படிங்கும்போது வந்துட்டு அங்கே ஒரு பெரிய சர்ச்சு, ஒரு டிபிஎம் சர்ச்சுக்கு போனோம். ஸோ அங்கேயாவது சரி பிரயோஜனமான காரியம், அதாவது நம்ம பேசக்கூடியதான இந்த கொள்கை, இந்த அப்போஸ்தல போதனை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, அதுலேயுமே வந்து நான் அவங்கள குற்றப்படுத்தலை, அவங்க ஒரு கான்செப்டில் போயிட்டாங்க. அப்போ நானும் எல்லா இடத்துலையும் தேடி தேடி பார்க்குறேன், எங்கே இந்த மாதிரியான செய்தியை கேட்க முடியும், பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அது வந்துட்டு ஒரு சிலர் பேசி கொண்டு இருக்கிறாங்க, ஒரு சிலர் பேசி கொண்டு இருக்கிறாங்க. மற்றவங்க வந்துட்டு இந்த சத்தியமே தெரியாமல் இருக்கிறாங்க. பாருங்களேன், இப்போ நன்மை செய்யணும், தான தர்மம் செய்யணும், அதுதான் வந்துட்டு ஆண்டவருக்கு உகந்த பலி. ஸோ இந்த பலியை யார் செலுத்துகிறா? இந்த பலி செலுத்துவதற்கு யாருக்குமே விருப்பம் இல்லை. ஆனால் வந்துட்டு ஒர்ஷிப் 24 ஹவர்ஸு, அதாவது 72 மணி நேரம் ஒர்ஷிப் பண்ணுவாங்க. அதாவது தொடர்ச்சியாக 40 நாள் பாஸ்டிங் ப்ரேயரு இப்படிலாம் வைப்பாங்க. அல்லது ஏதாவது ஒரு 21 டேஸ் பாஸ்டிங், இல்லைன்னா ஏதாவது பயங்கரமான எழுப்புதல் கன்வென்ஷனெல்லாம் வைப்பாங்க. ஸோ இந்த செலுத்த வேண்டிய பலி என்னது? நன்மை செய்யவும் தான தர்மம் செய்வது. இந்த பலியை செலுத்துவதில் வந்துட்டு பலரும் தயக்கம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. அதாவது இந்த உலகத்தால் கரைபடாதவர்கள் அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்குறோம், ஸ்திரீகளால் கரைபடாதவர்கள்னு சொல்லி. அப்போ அதை வந்துட்டு இன்றைக்கி மற்ற சில சபையில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, அதில் இது திருமணம் முடிக்காமல் நாங்கள் இருக்கிறோம், அப்போ நாங்கள் வந்து ஸ்திரீகளால் கரைபடாதவங்க நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கொள்வாங்க. ஸோ அது கிடையாது. அதனுடைய உண்மை, அதனுடைய சத்தியம் என்னென்னா, அதாவது யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கிறது முதலாவது அதிகாரத்தில், விதவைகள் திக்கற்ற பிள்ளைகள் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரித்து உலகத்தால் கரைபடாமல் தன்னை காத்து கொள்ளுகிறதே தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத சுத்தமான பக்தி அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரி யார் யாரை விசாரிக்கிறா? இப்போ சபை கூடி வருகிறனுடைய நோக்கம் என்ன? அன்புக்கும் நற்கிரியைக்கும் தான் நம்ம கூடி வரணும். ஒருவரை ஒருவர் விசாரிக்கணும். விசாரிப்பு மீன்ஸு அப்படி பார்த்துட்டு கை கொடுத்துட்டு போகிறது கிடையாது. அவங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு கொள்கையை நம்ம சபையில் என்ன செய்யணும், கொண்டு வரணும். யார் இப்போ யாக்கோபு நிருபத்தில் பார்த்தோன்னு சொன்னால் யாருக்கு முதலிடம்? பொன் மோதிரம் போட்டு மினுக்குள்ள வஸ்திரம் தரித்தவங்களுக்கு முதலிடத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் ஏழைகள், விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டு தாழ்வான இடத்துல உட்கார வைக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி நடக்குது பாருங்க. அப்போ இது கிறிஸ்துவ சமுதாயம் மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்திலையுமே வந்துட்டு ஏழைகளை வந்துட்டு என்னதில்லை, மதிக்கிறது கிடையாது, மிதிக்க தான் செய்கிறாங்க. அது இப்போ கிறிஸ்துவ சமுதாயம் வந்து அப்படிங்கிறது முன்னோடியாக இருக்க வேண்டியது. அப்போ இன்றைக்கி வந்துட்டு வேர்ல்டு அளவில் நம்ம எடுத்துக்கொண்டாலுமே வந்துட்டு இந்த மாதிரியான புது சத்தியங்கள் தெரியாமல், அதாவது இயேசு வந்து வைத்து போன மாதிரியை தான் வந்துட்டு அப்போஸ்தலர்கள், அது மெயினாக வந்து பவுல் வந்துட்டு அதை என்ன பண்ணார், அதை சரியாக வந்து கடைப்பிடித்தார். மற்ற அப்போஸ்தலர்களை விட பவுல் வந்து சரியாக கடைப்பிடித்தார். ஏன்னா ஒருவனுடைய வெள்ளியோ பொன்னையோ நான் என்ன பண்ணலை, இச்சிக்கவில்லை. நீங்கள் அறிந்திருக்கிறபடி எனக்கும் என்னுடனே இருக்கிறவர்களுக்கும் இந்த கைகளே பிரயாசப்பட்டு வேலை செய்தது. இப்படி வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே மேலே அப்படின்னு சொல்லி பவுல் சொல்கிறாரு. அதாவது ஒழுங்கற்று திரிகிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலகணும் அப்படிங்கிறார். அப்போ ஒழுங்கற்று திரிகிறவர்கள் யார் அப்படின்னு சொன்னால், வேலை செய்ய மாட்டோம், அது பண்ண மாட்டோம், இது பண்ண மாட்டோம், நாங்கள்லாம் பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோம்பேறி கூட்டம் என்ன பண்ணுது இருக்குது. இப்போ அவங்களை விட்டு விலகத்தான் சொல்லிருக்கிறாரு. ஏன்னா ஒருவனிடத்துல இலவசமாக சாப்பிடக்கூடாது, வேலை செய்ய மனதில்லாதவன் சாப்பிடக்கூடாதுன்னு தான் வசனம் சொல்லுது. அப்போ வேலைன்னா என்ன வேலை? வேலை அப்படின்னு சொன்னால் நம்மளால் முடிஞ்ச ஒரு வேலையை செய்யணும். நம்ம அதில் கிடைக்கக்கூடியதான அந்த இன்கம் நன்மையை வச்சு ஏழைகளுக்கு நன்மை செய்யணும், விதவைகள் திக்கற்ற பிள்ளைகளை விசாரிக்கணும். இப்படி சுவிசேஷத்தை நம்ம ஜனங்களுக்கு அறிவிக்கணும். இப்போ சுவிசேஷத்தை அறிவிப்பதை வந்துட்டு எப்படி ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், பெரிய மேடை, பெரிய ஆடியோ எக்யூப்மெண்ட்டெல்லாம் வச்சு இந்த கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு வண்டியெல்லாம் ரெடி பண்ணி அவங்களெல்லாம் வர வச்சு ஒரு பெரிய மேடை பிரசங்கரை அழைத்து வந்து பாட்டெல்லாம் பாடி பயங்கரமான ஒரு சிறப்பு செய்தி கொடுக்கறதா இன்றைக்கி சுவிசேஷம் என்று சொல்லி கொண்டிருக்கு. இயேசு அங்கே அப்படி எதுவுமே பண்ணலையே. இயேசு அந்த மாதிரி பண்ணலை, சீடர்கள் அப்படி பண்ணவே இல்லை. சரியா? நாங்களும் ஒரு காலத்தில் அப்படி பண்ணணும்.
மக்களை திரட்டி கூட்டம் போட்டோம். அதெல்லாம் இப்போ பல ஆண்டுகளாக நாங்கள் நிப்பாட்டிட்டோம். ஏன்னு சொன்னால் அது தப்பு. இப்போ நன்மை செய்கிறவராக இயேசு சுற்றி திரிந்தார். அப்போ ஒவ்வொருத்தங்களும் என்ன பண்ணணும், நாம் நன்மை செய்யக்கூடியவங்களாகவே சுற்றி திரியணும் அப்படிங்கிற கான்செப்ட். இப்போ ஒரு அப்போஸ்தல ஊழியம் அப்படிங்கிறது வந்துட்டு நன்மை செய்வது தான், சரியா? இப்போ இந்த அடிப்படையில் தான் வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த JPM foundation ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் நாங்கள் நிறையா வந்துட்டு மக்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு பல்வேறு திட்டங்களை நாங்கள் வந்துட்டு ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டு இப்போ நமக்கு இந்த மீடியாலெல்லாம் பேசுகிறத பார்த்துட்டு நிறைய பேர் உதவி கேட்குறாங்க. ஸோ அதாவது ஒருத்தங்க அடிச்சிட்டா கூட தாங்கிக்கிடலாம், ஆனால் வந்துட்டு ஒருத்தங்க உதவி கேட்டுட்டு அவங்களுக்கு கொடுக்க முடியலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு மன அழுத்தம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப ஃபீல் ஆகுது. ஸோ இப்போ நாங்கள் ஃபினான்ஸ் ரீதியாக பொருளாதாரத்தில் வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு இப்போ நாங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு தொழில்களை செய்கிறோம். எங்கள் சபையில் உள்ளவங்க எல்லாருமே பல வேலைகளை செய்கிறாங்க. ஸோ அதில் கிடைக்கக்கூடிய இன்கம் வச்சு தான் வந்துட்டு ஏழை மக்களுக்கு நாங்கள் நன்மை செய்து கொண்டு இருக்கிறோம். அது எங்களுக்கு பத்தலை. இப்படி இருக்கும்போது நிறைய பேர் வெளியில் இருக்கிறவங்க நிறைய பேர் உதவிகள் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு நாங்கள் அடுத்த கட்டமாக நிறைய திட்டங்களை வகுத்து கொண்டு இருக்கிறோம். அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன், சரிங்களா? அது எப்படியெல்லாம் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒருவேளை பணத்தில் வந்துட்டு நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக இருக்கலாம். அப்போ ஐஸ்வர்யவான்கள் வந்துட்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஐஸ்வர்யத்தில் நீங்கள் கட்டாயமாக ஒரு பகுதியை எடுத்து நீங்கள் யாருக்கு கொடுக்கணும், தரித்திரருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் யாராவது ஒருத்தங்களுக்கு வந்துட்டு ஒருவேளை கடன் கொடுத்துருக்கலாம். அப்போ உங்ககிட்ட தேவையான திரவியம் பணம் இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட இல்லை, கடன் கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அதை நீங்கள் தயவு செய்து திரும்ப வாங்காதீங்க. ஏன்னா பைபிள் சொல்லுகிறது கைமாறு கருதாமல் கொடுக்கணும், எதிர்பார்ப்பாக இல்லாமல் கொடுக்குறதா. இப்போ நிறைய பாஸ்டர்ஸ் எல்லாம் வட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? வட்டி கொடுக்குற பாஸ்டர் இருக்கிறாங்க, லாட்ரி டிக்கெட் எடுக்கிற பாஸ்டர் மாதிரி இருக்கிறாங்க, என்னது ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பிரயோஜனமற்ற ஒரு கான்செப்டில் இன்றைக்கி ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி உலகம் போகிற போக்கு அப்படிங்கிறது வந்துட்டு மிக கொடூரமான ஒரு காலத்தை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம எல்லாரும் இந்த மூன்றாவது முறை இந்த பிஜேபி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கல. ஆனாலும் கூட வந்துட்டு அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு எதிராளியா இல்லை, அவங்க உள்ளத்தில் ஆண்டவர் பேசணும். எந்த விதத்துலையும் சுவிசேஷத்திற்கு யாரும் என்ன பண்ணக்கூடாது, தடை செய்ய கூடாது. ஏன்னா சுவிசேஷம் தான் வந்து உலகத்திற்கு வெளிச்சம். இந்த சுவிசேஷத்தை யார் தடை பண்ணாலும் அந்த வீடாக, அந்த ராஜாவாக, அந்த அந்த ஆளுமை இருண்டு போயிடும், சரிங்களா? அப்போ சுவிசேஷம் வந்துட்டு எங்கே பிரசங்கிக்கப்படுகிறதோ அங்கே வந்துட்டு சந்தோஷமும் அன்பும் இருக்கும். இந்த சுவிசேஷத்தை நம்ம சொல்லும்போது சில கோமாளிகள் என்ன பண்ணுறாங்க, இவங்க மதமாட்டம் பண்ணுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அடித்து பாஸ்டர்மாரை அடிக்கிறது, ஆலயத்தை இடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து தப்பு, அது ராங்கானது. இந்த காஸ்பல், ஏன்னா எது சுவிசேஷம், இயேசு தான் வந்துட்டு, கடவுள் தான் வந்துட்டு சுவிசேஷம், சரியா? அவரை வந்துட்டு பிரசங்கிக்கிறது, அவரை மற்றவங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுவது, இது அவரை அறியாமல் இருக்கிறதே பாவம், அவரை அறியாமல் இருக்கிறதே இருண்ட வாழ்க்கை, இருள் வாழ்க்கை, சரியா? பானபடினால இன்னும் பல கோணங்களில் நிறைய நான் பேசுவதற்கு என் மனசில் நிறைய வார்த்தைகள் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அது நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் எடுத்து உரைப்போம். இன்றைக்கு இந்த வீடியோ பதிவை நான் நிறைவு செய்கிறேன். God bless you. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.